சினிமாவுல நடிப்பு அரக்கன் அப்படிங்கிற பட்டம் யாருக்கு கொடுத்திருக்காங்க? எஸ்.ஜே. சூர்யாவுக்கு. அவர்கிட்ட ஒரு வேண்டுகோள் என்னன்னா, உங்களுக்கு கொடுத்த பட்டத்தை தயவு செஞ்சு விஜய்க்கு கொடுத்துருங்க. நடிப்பு அரக்கன் அப்படிங்கிற பட்டம் அவருக்கு தான் சரியா இருக்கும். தளபதி அப்படிங்கறத விட இது அவருக்கு பொருத்தமானதா இருக்கும். ஏன்னா அரசியல்ல வந்ததுக்கு அப்புறம் தான் விஜயோட நடிப்பு எப்படி இருக்கு, அவருடைய நடிப்பு திறமையெல்லாம் இப்போ மக்களுக்கு புரிய ஆரம்பிச்சிருக்கு. அதனால இந்த பட்டம் தான் அவருக்கு பொருத்தமா இருக்கும். வரக்கூடிய காலங்கள்ல அவர் இனிமே தொடர்ந்து படம் நடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அதனால தளபதிங்கிறத விட இந்த பட்டம் அவருக்கு பொருத்தமானதா இருக்கும். ஏன்னா கரூர்ல சம்பவம் நடந்து 30 பேர் உயிரிழந்துட்டாங்க. அப்பவே சும்மா கல்லு மாதிரி ஏர்போர்ட் போன மனுஷன் திரும்பி கூட பார்க்காம, அந்த கேள்விக்கு கூட பதில் சொல்லாம சும்மா கல்லு மாதிரி போன மனுஷன் 30 நாள் கழிச்சு இன்னைக்கு கண்ணீர் விட்டாராம், கதறினாராம், வருத்தப்பட்டாராம், மன்னிப்பு கேட்டாராம். திடீர் திடீர்னு உடையுதான் சாயுதான் அந்த மாதிரி இருக்கு. அந்த மக்கள்கிட்ட கேட்கணும், அந்த பகுதி மக்கள்கிட்ட, மகாபலிபுரம் மக்கள்கிட்ட ஏதாவது சத்தம் கித்தம் கேட்டதா அப்படின்னு. பா, என்ன ஒரு நடிப்பு 30 நாளைக்கு அப்புறம்.